அடிமாலி கூம்பன்பாறை பகுதியைச் சேர்ந்த விவசாயியின் இடத்தில் மிகப்பெரிய சேனை விளைந்துள்ளது அனைவருக்கும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூம்பன்பாறை பகுதியைச் சேர்ந்த சுரேந்திரன் என்பவரின் தோட்டத்தில்தான் பத்து கிலோ எடை வரக்கூடிய சேனை விளைந்துள்ளது.
பல வருடங்களாக விவசாயத்தில் தன்னிறைவு பெற்று முன் செல்கிறார் அடிமாலி கூம்பன்பாறை பகுதியை சேர்ந்த சுரேந்திரன். இவரின் விவசாய இடத்தில்தான் மிகப்பெரிய சேனை விளைவெடுப்பு நடந்தது. சுரேந்திரன் காலங்களாக தொடர்ச்சியாகத்தான் விவசாயத்தில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருவது. இந்த முறையும் அதை தவறாமல் நிரூபித்துள்ளார். விளைவெடுப்பிற்கு நூறு கிலோ சேனை கிழங்குதான் இங்கு உருவாக்கப்பட்டுள்ளது.
എൻ്റെ പേര് സുരേന്ദ്രൻ. കൃഷിയാണ് മെയിനായിട്ടുള്ള പരിപാടി. ഇത് എല്ലാ കൂട്ടം വിളകളും കൃഷി ചെയ്യാറുണ്ട്. ഈ വർഷത്തെ ഏറ്റവും വലിയൊരു ചേനയാണിത്. ജൈവ രീതിയിലാണ് എല്ലാ കൃഷിയും നടത്തുന്നത്. കൂടുതൽ വളങ്ങളാണ് ഉപയോഗിക്കുന്നത്, ജൈവവളം. ചാണകപ്പൊടി മാത്രം ഇട്ടുണ്ടാക്കിയാണ് ഒരു ചേനയാണിത്. ഒരു നൂറ് കിലോയുണ്ട് ഈ ചേന. നാലുപേര് കൂടിയാണ് ഇവിടെ പിടിച്ചു കൊണ്ടുവന്ന് വെച്ചത്. ഒരു ഒന്നേകാൽ ഏക്കർ സ്ഥലമുണ്ട് ഇപ്പോൾ നിലവിൽ. അതിനകത്ത് എല്ലാ കൃഷിയുണ്ട്.
முன்பும் சுரேந்திரன் விவசாயத்தின் தலைமையில் நடத்தக்கூடிய பல்வேறு மேளாக்களில் தன்னுடைய பல்வேறு உற்பத்திகளை வைத்து பரிசுகளும் பெற்றுள்ளார். இருபத்தி நான்கு வருடங்களுக்கு முன்பாக முதன் முறைதான் சுரேந்திரன் விவசாயத்தில் முன்னிறங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு மேளாவிலும் விளைவுகளை கொண்டு சென்று வைப்பதற்கும் இவர் முன்னிலையில் நின்றார். எல்லா வருடமும் மிகப்பெரிய கப்பை, சேனை, காய்ச்சல் உட்பட உள்ளவைகளை இவர் உற்பத்தி செய்து எல்லோரையும் வியப்பில் ஆழ்த்தினார். நூற்றி இரண்டு கிலோ வரக்கூடிய சேனை, நூற்றி பத்து கிலோ வரக்கூடிய காய்ச்சல், இருநூற்றி இருபது கிலோ வரக்கூடிய கப்பை, முப்பத்தி நான்கு கிலோ வரக்கூடிய இஞ்சி உட்பட உள்ளவைகள் இவர் உருவாக்கியுள்ளதில் எல்லோரையும் வியப்பில் ஆழ்த்த செய்ததா. News bureau, Adimali.